Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், சமூக ஆய்வாளர் டாக்டர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, இப்போ உங்க மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான், அதிமுகவின் மூத்த பிரமுகர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவர். sengottaiyan வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு எடப்பாடிட்ட கெடு விதித்தாரு. அவரை நீக்கிட்டாரு எடப்பாடி. அவர் ஆதரவாளர்களும் கொஞ்சம் ராஜினாமா செஞ்சுட்டாங்க. உடனே நான் வந்து மன நிம்மதிக்காக ராமரை வழிபட ஹரித்துவார் போறேன்னாரு. இப்போ பார்த்தா அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
அவரை பொறுத்தவரையிலும் ராமருக்கு வந்து amit shah.
அவர் தான்.
ஆமாம், ஒருவேளை அவர் ஹரித்வாரில் இருந்தார், அதுக்கு போய் பார்க்க போயிருக்காரு.
ம்.
அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நீங்க ராமர்னோடு நீங்க க வால்மீகி ராமரை நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது உங்க தப்பு.
இவங்களுக்கு amit shah தான் ராமர்.
அவங்களுக்கு ராமர் இது ராமர் இருக்கும் இடம் அயோத்தி அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி amit shah இருக்கிற இடம் வந்து ஹரித்வார், அவ்வளவுதான்.
ம்.
இவங்க இவர் இவரை பொறுத்தவரையிலும் ரா ராமர் இருக்கிறது amit shah.
ம்.
அதான் அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. மரியாதை நிமித்தமா நான் வணங்கும் தெய்வமான ராமர் என்கிற amit shah, amit shah என்கிற ராமர் அப்படின்னு போயிருக்காரு.
ம். ஓ, அந்த அளவுக்கு மரியாதையா?
அந்த அளவுக்கு
ஜெயலலிதா அம்மையார்ட்ட கூட இவ்வளவு பவ்யமா இருந்தது இல்லையா?
ஜெயலலிதாவுக்கும் அவருக்கு இருந்த நெருக்கத்தை நான் வந்து பேசக்கூடாது. ஏன்னா நான் அதை கண்ணால பார்த்தவங்க. ஏன்னா ஜெயலலிதா காலத்தில் கோலோச்சி ஒரு sengottaiyan, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ஆமா, எம்ஜிஆர் காலத்திலே பெரிய ஆள் தானே அவரு. எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர்.
ஆ இல்லை இல்லை, எம்ஜிஆர்கிட்ட அவர் ஒண்ணுமே கிடையாது.
அப்படியா?
எம்ஜிஆர்கிட்ட ஒரு அடையாளம் தெரியாத ஆளு. ஜெயலலிதாவினுடைய ரைட் ஹேண்டா இருந்தார்.
அப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு இவர் தான் வழி ரூட்டு போட்டு கொடுப்பார்.
அவர் அவர் தான் ஜெயலலிதாவுடைய பயணங்களை எல்லாம் நிர்ணயிக்கிறது அவர் தான். அவங்களுடைய அந்த அம்மாவுடைய நிகழ்ச்சிகளை நிர்ணயிக்கிறது அவர் தான். அன்னைக்கு அப்போ அவர்கிட்ட ச சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தவங்க ஜெயலலிதா கிட்ட இருந்தவங்கன்னு எடுத்தீங்கன்னாக்கா sengottaiyan, அடுத்த அப்படி இப்போ இன்னைக்கு திமுகவில் இருக்கிற முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி சாமி, பொன்னையன், இவங்க மூணு பேர் தான்.
ம். ஈரோடு ஈரோடு முத்துசாமி, ரகுபதி, ரகுபதி தம்பிதுரைலாம்.
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஆல்சோ தம்பிதுரை வந்து அந்த அம்மா பயந்தது. ஏன்னா தம்பிதுரை வந்து வடக்குல மிகுந்த செல்வாக்கு, அது அந்த அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
தன்னை மிஞ்சி யாருமே இருக்கக்கூடாது, அதுதான் அந்த அம்மாவுடைய.
அவர் கொஞ்சம் திராவிட இயக்க உணர்வாளரா தம்பிதுரை?
தம்பிதுரைக்கு ஓரளவுக்கு உண்டு திராவிட இயக்க உணர்வுலாம் உண்டு.
ம்.
அது அவரை அவரால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு போயிட்டார். அது அவர் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில திராவிட இயக்கம் பேசுறது சரியா வருமா என்னன்னு தெரியல.
ம். ம்.
திராவிட சிந்தனைன்னு சொல்லி ஒரு இதே வந்து அவருடைய தொடர்பு உள்ள பல்கலைக்கழகத்துல ஒரு இதே ஆரம்பிச்சார், ரபி பெர்னார்டை வச்செல்லாம் ஆரம்பிச்சார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது என்னாச்சுன்னு தெரியல, அது அப்படியே போயிடுச்சு.
ம்.
அது அதனால அந்த உணர்வெல்லாம் அவருக்கு உண்டு. பட் அது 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 அந்த இன்னைக்கு அவர் இருக்கிற இயக்கத்துல அதுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை விட்டுட்டார்.
ம். ம்.
அண்ணா அண்ணா திமுகவும் திராவிட இயக்கத்துக்கு என்ன சம்பந்தம்? இன்றைக்கு இருக்கிற அண்ணா திமுக நான் சொல்றேன்.
ம்.
எம்ஜிஆர் இருந்தபோது திராவிட இயக்கத்துக்கு ஒரு இது இருந்தது, தொடர்பு இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர் பல்வேறு வகையில் நான் அவரை விமர்சனம் பண்ணாலும் அவருடைய சில விவகாரங்கள் எனக்கு தெரியும். சில விவகாரங்கள்ல அவர் என்னையும் பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் சொன்னா ஓ ஊருக்கெல்லாம்
அவர் உங்க அண்ணன் தானே சபாநாயகர், அஞ்சு வருஷம் அவர் தானே, எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சா?
சபாநாயகர் மாத்திரம் இல்லைங்க, சபாநாயகர் தான் முதல்ல பதவி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொழிலமைச்சர், விவசாயத்துறை, தொழில், நீர் வழங்க குடிநீர் வடிகால் வாரியம் மூணுக்கு அமைச்சராக இருந்தார். அவருக்கு அடுத்தபடியா அதிகப்படியான இலாக்காக்களை வச்சிருந்தது ராஜாராமும் சாமிநாதன், வி வி சாமிநாதன் ரெண்டு பேரும் தான் மிக முக்கியத்துவமான இது.
ம், ம், ம்.
அவர் இறந்ததோட இவங்களுடைய அரசியல் முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
விவிஎஸும் போயிட்டாரு, ராஜாராமும் போயிட்டாரு, நாவலரும் ஏறத்தாழ போயிட்டாரு. ஜெயலலிதா கிட்ட கொஞ்சம் இருந்தார் நாவலர். அதுக்கப்புறம் நாவலரையும் இருந்த
அவரு ராஜாராம் ஐயாவும் இருந்தாங்களே, ஜெயலலிதா அம்மையாட்ட இருந்தார்ல.
வடக்கு, அதுதான் நான் தான் சொல்றேனே, வடக்கு வட இந்திய தலைவர்கள்ட்ட செல்வாக்கு உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சா அந்த மாதிரி பிடிக்காது.
ஓ!
தன்னை மட்டும்தான் அகில இந்தியாவும் தெரிஞ்சிருக்கணுமே ஒழிய என்னை என்னை தாண்டி வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்றது தான்.
ஒரு கா ராஜாராம் டெல்லி பிரதிநிதியா இருந்தார்ல?
டெல்லி பிரதிநிதி ராஜாராமனுடைய தொடர்புகள் பயங்கரம் இல்லை.
ம், ம்.
அவரு இந்திரா காந்தியை வந்து வெளியில வந்து கூட்டு போறதை நான் அவர் கூட போய் நான் பார்த்தேன்.
ம், ம், ம்.
அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அவங்க அந்த மன்னர் மானிய ஒழிப்பு இதை கொண்டு வந்த போது, அது அந்த அந்த சில இதெல்லாம் கொண்டு வந்த போது திமுகவினுடைய இது ஆதரவுல தான் அதெல்லாம் அந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றினாங்க.
எழுபதுல. ம், ம்.
அப்போ அந்த அம்மா கேட்டுச்சு, கேட்டாங்க அவங்க சில அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் தேவைப்படுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவர் என்ன பதில் சொன்னார்னா, கலைஞர் உங்க ஆட்சி இருக்கணும்னு நினைக்கிறார், அவர் எதில் இதை வச்சு உங்ககிட்ட பேரம் பேச விரும்பல, உள்ளார்ந்த ஆத்மார்த்த உணர்வோடு உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், நாங்கள் எதுவும் எதிர்பார்த்து பண்ணலைன்னதுல தான் அந்த அம்மாவுக்கு இவங்க மேலே அவ்வளோ பெரிய பிரியம்.
ம்.
ஆனால் ஒரு அந்த தீர்மானம் ஒன்று நிறைவே நிறைவே முடியவே முடியாது, அந்த அம்மா ஆட்சியே கவுந்துருங்கிற அளவுக்கு வந்த போது அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க இவங்க திமுக சப்போர்ட்ல.
திமுக எம்பிக்கள் ஆதரவு.
அதை முடிச்சுட்டு பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு போறாரு, கூப்பிட்டு அனுப்பிச்சு வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க.
ம்.
வீட்டுக்கு போறாரு, வாசல்ல வந்து ரிசீவ் பண்ணிச்சு எங்க அண்ணன்.
ம், ம்.
அந்த அளவுக்கு மரியாதை, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த மரியாதை ராஜீவ்காந்தி கிட்டே இருந்து.
ம், ம்.
எங்க அண்ணனுக்கு மந்திரி பதவி எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் இதுல கொடுக்கல, செகண்ட் டைம் ஜெயிச்சார். ஜெயிச்ச போது அவர் மந்திரி பதவி லிஸ்ட்ல இல்லை, சபாநாயகரா இருக்காரு.
ம்.
செகண்ட் டைம் ஜெயிக்கிறாரு, மந்திரி பதவி லிஸ்ட்ல ஒரு பேர் எதுலையுமே இல்லை. அப்புறம் ராஜீவ்காந்தி சென்னைக்கு வர்றாரு. எங்க எங்க அண்ணன் ப அப்போ அப்போ புது சபாநாயகர் தேர்ந்தெடுக்க ஒரு ஆக்டிங் சபாநாயகராக இருந்தனால இவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு போயிருந்தார். மெயின் இவங்கெல்லாம் நிற்கிற அமைச்சர்கள்லாம் இருக்கிற ஒரு பகுதியில் அவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இவர் இன்னொரு பகுதியில் வரவேற்பு கொடுக்குறவங்க நிற்கிற கூட்டத்தில் இவர் நிற்கிறார். ராஜீவ்காந்தி அமைச்சர்களுக்கெல்லாம் கை குலுக்கிட்டு அப்படியே வந்தவர் பார்த்துட்டு ஆ அவர் ராஜாராம் is there அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை தாண்டி நேராக வந்து இவர்கிட்ட கை குலுக்கி ராஜாராம் தோளில் கை போட்டுட்டு பேசிக்கிட்டே வர்றாரு. எம்ஜிஆரை விட்டுட்டு
ம், ம்,
அதில் எம்ஜிஆருக்கு கொஞ்சம் உடனே ரெண்டாவது நாள் ராஜீவ் ராஜீவ்காந்தி வந்துட்டு போன அடுத்த ரெண்டாவது நாள் மந்திரி பதவி இது பண்ணி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழு அந்த வருஷம் மறந்துட்டேன்.
ம். எ- எண்பத்தி அஞ்சு இருக்குமா? அது எயிட்டி ஃபைவ். எம்ஜிஆர் உடம்பு அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே?
அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது அமெரிக்கா இதை உடனே மந்திரி பதவி கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ராஜீவ்காந்தியுடைய மரியாதை எல்லாரும் அது வரலாம் கோலம் வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த அந்த இதுல தான் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு நரசிம்மராவ் வந்து முதலமைச்சராக இருந்தபோது ஒரு ஜெயலலிதா மந்திரி சபையில இருக்கிறார். நரசிம்மராவ் வர்றார், சென்னைக்கு வர்றார் பிரைம் மினிஸ்டரா. இதே மாதிரி வரவேற்கிறதுக்கு வந்து அமைச்சர்கள்லாம் போன போது ஒவ்வொருத்தருக்காக ஒரு கை குலுக்கிட்டு வர்றார். இவர் நாலாவது ஆள். ஜெயலலிதாவுக்கு வர இது கை குலுக்கிட்டு அடுத்து அப்படியே நாவல் இருக்கு இது பண்ணிட்டு ஓ my dear friend ராஜாராம்னு கட்டி பிடிச்சார்.
ம்.
வந்து டிவியில எல்லாம் காட்டினாங்க. நான் என்கிட்ட நான் சொன்னேன், டிவியில் இந்த மாதிரி காட்டிருக்கேன் எப்படிரா அப்படின்னாரு. கெட்ட நேரம் எப்படி வேணாலும் வரணும் அப்படின்னு.
ம்.
ஏன்டான்னாரு. அது அந்த மாதிரி லைக் பண்ணாது.
ஆமா, ஆமா. அவங்க அத
அதனுடைய விளைவு அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் பதிவு போயிடுச்சு.
அ. அ. ஜெயக்குமார் பிறந்தநாள் போஸ்டர் அடிச்சதுனால தானே பதவி போச்சு.
வாண்டையார் இருந்தார் இல்லைங்க,
ஆ, ஆ, ஆ. இவர் இவர் தஞ்சாவூர் வாண்டையாரா?
ஐயார் வாண்டையார்
ஐயாறு வாண்டையாரா?
மந்திரி பதவி ஏத்துக்கிட்டாருங்க.
ஆ.
ஏத்துக்கிட்டு தொகுதிக்கு போய் இறங்குறாரு. ஒரு பெரிய சாரட் வண்டியில உட்கார வச்சு குதிரையெல்லாம் வச்சு ஊர்வலம் போறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு தகவல் வருது. அந்த ஊர்வலம் போய் முடிக்கிறாங்க, பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க.
ம், ம்.
பதவி ஏத்துக்கிட்டு போய் ரெண்டாவது நாள்
ம், ம்.
தாங்கவே தாங்காது.
ம்.
ஓ அவ்வளவு பெரிய ஆளா அப்படி.
அதே போல நயினார் நாகேந்திரனை தளவாய் சுந்தரம் பாராட்டிட்டாருன்னு டென்ஷன் ஆகி அவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்காம இருந்ததெல்லாம் சொல்லுவாங்க.
அதனால தான் தம்பிதுரைக்கு அதே தானே பிரச்சனை.
ம், ம்,
டெல்லியில போனாக்கா அத்தனை பேத்துக்கு தெரியுங்கிறதுனால தம்பிதுரை ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இது அந்த அம்மா ஆனா எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துச்சு.
ம், ம்.
தம்பிதுரை இதுக்கு எவ்வளவோ போர்டு கூட போட்டுக்கல. அமைச்சர் பதவி கொடுத்த போது வீட்டுக்கு முன்னாடி அதை இதில் தான் இதில் தான் இருந்தார்,
ம்,
கிரீன்வேஸ் ரோட்டில் தான் இருந்தார், அமைச்சர்கள் இல்லத்தில் தான் இருந்தார். பெயர் போட்டு இதெல்லாம் போட்டுக்கவே இல்லை. என்ன நீங்க போய் ப பதவி ஏற்றுக்கிறது போய் வாழ்த்து சொல்லிட்டு வர்றேன், வாழ்த்து சொல்லிட்டு போய் ஏன் போர்டு கூட எந்த நிமிஷம் போகும்னு யாருக்கு தெரியும்.
ம்.
அதே தான் ஆச்சு. மூணு மாதத்துல அவரும் தூக்கிட்டாங்க.
செல்வாக்கு உள்ளவர்கள் தெரிஞ்சு அந்த மாதிரி தாங்கவே தாங்காது. தன்னை தவிர வேற யாரும் செல்வாக்கு இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அந்த அம்மாளுக்கு. அதுக்கு அதான் ஹிந்தியில உடனே இந்திய இந்திய வடநாட்டு தலைவர் உடனே ஹிந்தியில பேசும், தனக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும்.
ம்.
இதை மாதிரி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தது.
ம்.
ஆனால் நீங்க என்ன கேட்டீங்க?
இல்ல, இப்ப இந்த sengottaiyan சந்திப்பு,
sengottaiyan சந்திப்பு அவர் அவரா எம்ஜிஆர் கிட்ட வந்து அவர் வந்து பெருசா இருக்கல, ஜெயலலிதா கிட்ட அவர் இருந்தாரு.
ம்.
ஜெயலலிதாவுடைய பல அரசியல் பயணங்களுக்கு அவர் தான் உறுதுணையா நின்றார். குறிப்பா சொல்லணும்னாக்கா பர்கூர்ல அந்த மாதிரி எலெக்ஷன் நின்றுச்சு, சீஃப் மினிஸ்டர் அந்த அம்மா முதலமைச்சராக இருந்து நிக்குது இங்க தேர்தலில்.
ஆமா, தோத்துட்டாங்க தொண்ணூத்தி ஆறுல.
சொல்றாரு உங்களுக்கு அது சரியா இருக்காது அந்த ஊர் அப்படின்னு.
ஓ, sengottaiyan சொல்றாரு.
sengottaiyan சொன்னார், எச்சரிக்கையா இருங்க அப்படின்னாரு. கேட்கல அந்த அம்மா, நின்றுடுச்சு. உடனே இவர் என்ன பண்ணாரு, சேஃப்டி சேக்கு நீங்க காங்கேயத்தில் நின்னுடுங்க. பர்கூர்ல சொன்ன மாதிரி சுகவனங்கிற ஒரு திமுக சர்வசாதாரணமா தோக்கடிச்சார்.
ம். சுகவனம், சுகவனம்.
அதாவது தமிழ்நாட்டுல முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது தோற்று போன மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ரெண்டே பேர் பக்தவச்சலமும் ஜெயலலிதாவும் தான்.
பக்தவச்சலம், ம். அப்ப அறுபத்தி ஏழுல பக்தவச்சலம் மட்டும் இல்ல, காமராஜரே தோத்து போனாரு.
அதே காமராஜரே தோத்து போனார், அண்ணா அதுக்கு முன்னாடி தோக்கு இல்லையா?
அப்ப அவர் முதலமைச்சர் கிடையாதே.
அது வாஸ்தவம், அது உண்மை.
அண்ணா வந்து அப்ப எதிர்கட்சி தலைவர் அறுபத்தி ரெண்டுல.
இல்ல காமராஜரும் முதலமைச்சர் இல்லை, பக்தவச்சலம் முதலமைச்சர் காமராஜர் பிளான்ல அகில இந்திய தலைவரா இருக்கார், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்.
அறுபத்தி ரெண்டுல முதலமைச்சரா இருந்தவர். ஆமா ஆமா ஆமா, கே பிளான்ல போயிட்டாரு.
அதைத்தானே அந்த செய்தி சொல்றாங்களே, இன்னைக்கு மனப்பாடமா எனக்கு தெரியும்.
ம்.
According to unconfirmed sources, Congress All India Congress President Kamaraj has been defeated by practically unknown student leader Srinivasan.
ம். ம்.
அதான் செய்தி, அப்படிதான் ரேடியோல சொல்றாங்க.
ம். அறுபத்தி ஏழுல அண்ணா ஜெயிச்சதை விட காமராஜர் தோத்தது அதோட பெரிய செய்தி.
பெரிய பெரிய விஷயம் அந்த பிராக்டிக்கல.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லையே.
ம்.
காமராஜர் தோத்ததுக்கு அப்புறம் அவருடைய அரசியலை முடிஞ்சு போச்சு இல்லை, அறுபத்தி ஏழுல முடிஞ்சது, அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லையே.
ம்.
ஆனா அண்ணா அறுபத்தி ரெண்டுல தோத்ததுக்கு பிறகுதான் இந்த ராஜ்யசபா போனார், அதுக்கப்புறம் தான் அவர் முதலமைச்சர் ஆகிறார், அகில இந்திய லீடர் ஆகிறார்.
ஆமா ஆமா, ஜெயிச்சாரு ஜெயிச்சாரு.
அதுக்கப்புறம் தான் அவருடைய வளர்ச்சி ஆரம்பிச்சது.
ம்.
அன்னைக்கு அந்த அந்த தோல்விக்கு பிறகு வந்த பயணம் வந்து உச்சத்துக்கு ஏறினார் காமராஜர்.
ஆமா ஆமா.
அந்த தோல்விக்கு பிறகு அடியோட காணாம
அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களவை தொகுதி வந்து நின்னாருல்ல, நாகர்கோயில் இது மத்தியாஸ் மத்தியாஸ் எதிர்த்து நின்னார்.
இதுல நாகர்கோயில்ல நின்று நின்று ஜெயிச்சார், நின்று ஜெயிச்சா அதுதான் அவருடைய கடைசி பதவி.
நாகர்கோயில். ஆ.
அது அதுதான் அவர் கடைசி தேர்தல் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஏறத்தாழ அரசியல்ல இருந்து கா ரெண்டா பிரிஞ்சாங்க, இதானாங்க, கா காமராஜர் காங்கிரஸ்னாங்க, எல்லாம் அடுக்கடுக்கு அடுக்கடுக்கான தோல்வி எல்லாம் வந்து அவரை சாச்சிருச்சு.
ம். ம். ம்.
அதுலதான் அவர் மனம் உடைஞ்சு தானே இறந்தார்.
ம். ராஜாஜியோடலாம் சேர்ந்துட்டாரு. யாரு தன்னுடைய எதிரியோ அவரோடலாம் சேர்ந்துமே அவரால் வெற்றி பெற முடியல.
ஒன்றும் நடக்கலையே. இதெல்லாம் அந்த மூணு பர்சன்ட்காரர்கள் கொடுத்த தவறுதலான கருத்து கணிப்புகளும் செய்திகளும் அதை அதை நம்பினார்.
ம். ம்.
அவங்கள கவுத்துனது அவர் தான், அவங்க தான் கவுத்துனார்.
ம். ம்.
அந்த செய்திகள்லாம் நம்பிட்டாங்க. ஒரு வார பத்திரிக்கை ஒரு கருத்து கணிப்பு போடுது, தமிழ்நாட்டு இளைஞர்களை கவர்ந்த தலைவர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு இது வைக்குது, போட்டி வைக்குது.
ம். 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 ம்.
நம்பர் ஒன்னு யாருன்னு கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. அந்த பத்திரிகை கணிப்பு ராஜாஜி, தமிழ்நாட்டு இளைஞர்கள் அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அறுப அறுபத்தி நாலுல அறுபத்தி அஞ்சுல அந்த டைம்ல காமராஜர் பீக்கில்.
ம். அறுபத்தி ஏழுல. ம், ம், ம். ம்.
அதுக்கு அடுத்தது காமராஜர், மூணாவது தான் அண்ணா.
ம். எல்லாம் ரெண்டு வருஷத்துல அப்படியே மாறிடுச்சு.
அதாவது இவங்களா எழுதிக்கிட்டது.
ஆ.
இப்படியெல்லாம் போய் செய்திகளை கொடுத்து நம்ம வந்து இந்தியா நம்ம மாணவர்களாம் நம்மளை தான் நம்ம அந்த இந்த பத்திரிகை செய்திகள்லாம் பார்த்து நம்பிட்டாங்க.
அன்னைக்கு அவங்கள்ட்ட மட்டும் தானே பத்திரிக்கை இருந்தது.
அவங்க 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 கையில தான் இருந்தது, அவங்க சொன்னதுதான் சத்தியம். எல்லாம் சிரிக்கிறோம், என்னடா தான் அண்ணாவுடைய புகழ் கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்குது, மாணவர்கள் மத்தியில இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு இந்த பத்திரிகை இப்படியெல்லாம் போய் பேசினாங்க, இப்படியெல்லாம் போய் பேசினாங்க.
ம்.
அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து அந்த பத்திரிகை கேவலப்படுத்தி எழுதுன மாதிரி எவனும் எழுதியிருக்கணும்.
ம்.
அவருடைய படங்களுக்கு விமர்சனங்கள் வந்து அப்படி அவ்வளோ கேவலப்படுத்தி வரும். ஏன்னா திமுகவில் இருந்தார். அதே பத்திரிகை வந்து அண்ணா திமுக ஆரம்பிச்ச உடனே அட்டைப்பட கட்டுரையெல்லாம் போட்டு ஏற்றி ஏற்று ஏற்று இப்படி அவங்க அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்ததுன்னா மக்கள் கருத்துக்களை எல்லாம் நம்ம கையில வச்சிருக்கோங்கிற மமதை அவங்களுக்கு இருந்தது. என்னைக்கு டிஜிட்டல் மீடியா வந்ததோ அன்னைக்கு அவங்க கதை கத்தலாயிடுச்சு.
ம். ம். தமிழர்கள் கையில ஊடகம் வந்துருச்சு.
அதை இன்னைக்கு அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு காலத்துல அவங்க அவங்க ஒரு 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 தினசரி பத்திரிகையில வந்து தவறான செய்தி வந்ததுன்னா தமிழ்நாடு பூரா போயிடும்.
ம். ம், ம்.
இன்னைக்கு அந்த பத்திரிகை பத்தோட பதினொன்னா இருக்கு. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம். இல்ல பாக்குற மக்களுக்குமே புரிஞ்சிருக்கும் நீங்க யார சொல்றீங்கன்னு.
இன்னைக்கு அச்சு ஊடகங்கள் ஒண்ணுமே செய்திகளை பார்க்கறது கூட நீங்க அவ இன்னைக்கு ஒரு விஷயம் ஒண்ணு நடக்குதுன்னா நீங்க சேட்டலைட் டிவி ஆகட்டும் எதெல்லாம் ஆகட்டும், நீங்க டிஜிட்டல்ல அஞ்சு மணிக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அஞ்சரை மணிக்கு வந்து நின்று போறோம் இது பண்ணி இப்போ டெலிகாஸ்ட் பண்ணி போடுறீங்க.
ம்.
அதே சேட்டலைட் டிவி வந்து அன்னைக்கு ராத்திரி தான் பார்க்க முடியும். அதுக்குள்ள இருந்த நியூஸ் பழசாயிடுது.
ம்.
மறுநாள் காலையில தான் அச்சு ஊடகத்தில் வருது. இப்போ பழைய பழசாய அதுக்கப்புறம் விமர்சனம்லாம் வந்து அது மறந்து போய் அடுத்த செய்தி வந்துடுது.
ம், ம்.
ஸோ இன்னைக்கு அச்சு ஊடகங்கள் கம்ப்ளீட்டாக காலி. இப்போ நான் பேப்பர் வாங்குறேன், அவர் கே சொல்றாரு, சார் இந்த ஏ இந்த பதினாறு ஃப்ளாட் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சார் வாங்குறீங்க, எல்லாம் படித்தவங்க தான் இருக்கீங்க, யாரும் பத்திரிக்கை வாங்குறது இல்லை, அதில் வார பத்திரிக்கை வாங்குறது நீங்கள் ஒருத்தர் தான் வாங்குறீங்க,
ம், ம். ம். ம், ம். ம். ம், ம். அதெல்லாம் மறந்து போச்சு மக்களுக்கு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
வார பத்திரிகை, தினசரி எல்லாம் மறந்து போச்சு.
எல்லாம் என்னன்னா அதே பத்திரிகைகள் பூரா ஆன்லைனில் வருது, செல்போன்லேயே பார்த்தோம், யாரும் பேப்பர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி போயிடுச்சு.
ம், ம். ஆமா, அவன் அதுல பாத்துடுறான். ம். இல்ல.
இந்த சூழ்நிலையில இன்னைக்கு இவர் யாரை ஏமாத்துறதா சொல்லிட்டு போனார்.
ம். இல்ல, எடப்பாடிக்கு எதிரா போறாரு அவரு.
அது அதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதுல என்ன ஒளிவு மறைவு? இதுல என்னத்துக்கு உங்களை முட்டாள் அடிக்கிறாராம், அவ்வளவு சாமர்த்தியமா பேசுறாராம்.
இல்ல, ஹரித்வாருக்கு தான் போனாராம். அந்த கேப்ல அமித்ஷா.
ஹரித்வாரே போகலீங்க, ஹரித்வார் டெல்லி போய் தாங்க ஹரித்வார் போய் ஆகணும்.
ம், ம்.
டெல்லியில போய் இறங்கி தான் நீங்க ஹரித்வாரோ ரிஷிகேஷோ
அதான் அப்படி இறங்குறப்ப அப்படி அமித்ஷா பார்த்துட்டு போறாரு.
டெல்லியில போய் இறங்கி தான் ஹரித்வாரோ ரிஷிகேஷோ காஷ்மீரோ எல்லாமே நீங்கள் டெல்லியில போய் இறங்கி தான் போய் ஆகணும்.
ம். ம், ம்.
அங்கேருந்து இங்கேருந்து உங்களுக்கு டைரெக்டாக கிடையாது.
ம்.
டெல்லியில் போனீங்கன்னா பணிக்கர் டிராவல்ஸ் இருக்குது, அதில் ஏறினீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஹரித்வாரில் கொண்டு போய் விட்டுருவோம். இல்லை ரிஷிகேஷ் போகிற வழியிலே ரிஷிகேஷ் இருக்குது, ஹரித்வார் ரெண்டையும் பார்த்துட்டு.
ம். இல்ல, அது போறதோட மட்டும் இல்லாம ஏற்காடு எக்ஸ்பிரஸுக்காக குரல் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. ஒரு தே தமிழர் நாட்டின் தேவைக்காக போயிருக்காரு.
அதாவது அதாவது உங்களை எல்லாம் அவ்வளவு மோ முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதை பேசுறதுக்கு போனாராம், அந்த அளவுக்கு உங்களை வந்து அல்பமா நினச்சி பேசியிருக்காரு.
ம்.
அது அவருடைய இதை காட்டுது எந்த அளவு.
ம், ம்.
இன்னும் ஜெயலலிதா கிட்ட இருந்த அதே sengottaiyan தன்னை நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுதான் பிரச்சனை.
ம். ம், ம்.
பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி, இப்ப எடப்பாடி, sengottaiyan, amit shah சாய்ஸ் யாரு இனி?
sengottaiyan கிளப்பி விட்டது amit shah தாங்க.
அப்ப இனிமே எட sengottaiyan தான் டாப்பு.
ஆ ஆமா, அதுக்கு முன்னாடி அவர் நிர்மலா சீதாராமன் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஆமா, ஆமா.
பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரிவினையை பேசுறாரு. இந்த இதை கெடுவெல்லாம் விதி விதிக்கிறாரு அவர்.
ம், ம். நிர்மலா சீதாராமனை பார்த்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதார ஜிஎஸ்டி குறித்து பேசி.
அதை நிர்மலா சீதாராமன் மட்டும் சொல்லியிருக்காங்க, இதை செங்கோட்டை கிட்ட பேசிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த அம்மா modi க்கு ரைட் ஹேண்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், அது amit shahவுக்கு ரைட் ஹேண்டுன்னு தெரியும். அது உடனே சொன்ன உடனே கேட்டுட்டு தான் வந்து உடனே ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஏன் பழனிசாமியை வந்து காலி ஆகிறாரு? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பழனிசாமி வந்து ஒரு டெட் வெயிட்.
ம்.
அவருக்கு எவ்வளவோ கொடுத்தாச்சுங்க. அது அரசியல் அங்கே தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கொடுத்தாச்சு, கட்சி கொடியை கொடுத்தாச்சு, ரெட்டையில சின்னத்தை கொடுத்தாச்சு, தலைமை கழகம் ஒண்ணுதான் கொடுத்தாச்சு, நீ தான் அங்கீகாரம் பெற்ற அண்ணா திமுகன்னு அதையும் கொடுத்தாச்சு.
ம்.
இவ்வளவுக்கு அப்புறம் இந்த நடத்தின அத்தனை தேர்தலையும் தோத்துருக்காருங்க. பத்து தோல்வி பழனிசாமி, பன்னெண்டு தோல்வி பழனிசாமி, கடைசியில மூணு தேர்தலில் நிக்காமையே புறக்கணிச்சு ஓடின தலை தலைமறைவான பழனிசாமி அப்படித்தானே அவர் இருக்காரு. ரெட்டை இலை சின்னம் கிடைச்சதுன்னா வெற்றின்னு நினைச்ச காலம் போய் ரெட்டை இலை சின்ன உளுத்து போன இலையா, வா வாடி போன இலையா, மக்கி போன இலையா மாறி போ மாறி போச்சு.
ம், ம். பத்து முறை தோல்வி ரெட்டலை.
இல்லை, நீ ஒண்ணுமே இல்லையே. நீ யார் ரெட்டை இலை பத்தி எவன் பேசுறான்? ரெட்டை இலையுமே காணாம அடிச்ச ஆசாமி இல்லை.
ம்.
அது அதனாலதான் சரி இவரை வச்சுட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு தான் அவங்க ரஜினிகாந்த் கிட்ட போனாங்க. ரஜினிகாந்த் காலை வாரிட்டார்.
ம், ம்.
அப்புறம் விஜய் கிட்ட வந்தாங்க. விஜய் போற வேகத்தை பார்த்தாக்க இன்னும் நூறு வருஷம் ஆகும் இருக்கு அவர் அரசியல் வர. அங்கலங்கலமா நகர்றாரு.
சனிக்கிழமை சனிக்கிழமை ரெடி ஆயிட்டாரு போராட்டத்தை. சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களுக்காக.
வருவாரு, சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
அவர் போற இடத்துல அவரை ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காரு, ஜனங்க அதை பத்தி எதுவும் கவலைப்பட மாட்டேங்குது. தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டாரு, இவர் உயிர் அவதாரம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப பேச்சா அவர் பேசுறதுக்கும் அவரு ஆஹ் அங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம், ம், ம்.
இதே என்ன இதை எப்படி சொல்றேன்னா, ஒரு ஒரு சேட்டலைட் டிவி வந்து தன்னுடைய சீரியல் நடிக்கிற நடிகர்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் விழா நடத்துது.
இந்த வாரம் இந்த உங்கள் ஊரில் அப்படின்றாங்க. ஆயிரக்கணக்கான பேர் கூடுறாங்க. அது பதில் நான் என்ன அவரை காதலிக்கணுமா அப்படின்னு அந்த கதாநாயகி, அந்த சீரியல் நடிகர் உடனே அவங்க இந்த காதலிக்காத விட்டுடு, அவன் ஏமாத்துறான் பதில் சொல்றாங்க, ரியாக்ட் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அந்த கிரௌடு அந்த மேடையில் இருக்கவங்களோட தொடர்பு இருக்குது. இவர் மேடையில் நின்றுட்டு இவர்கள் ஒழிப்பேன்னு இருக்காரு, இவங்க தலைவா தலைவான்னு இருக்காங்க. கேட்கல, உன் பேச்சே அவன் கேட்கல, உன்னை பார்த்ததுக்கு பார்த்துட்டு போயிருக்கிறான், அவ்வளோதான்.
ம். இல்ல இப்ப amit shah வந்து சரி, ஆனா நீங்க சொல்றீங்க sengottaiyan கையில எடுக்கிறாரு, எடப்பாடி வேஸ்ட்ன்னு. ttv எங்க ஒதுக்கி வைக்கிறாரு, ops எங்க கண்டுக்க வந்தா பார்க்க கூட மாட்டேங்கிறாரு. அவங்க தான் உங்க உங்கள் பாதம் கிடைத்தால் போதும் தலைவாங்கிற அளவுக்கு ஒரு ops மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் இருக்கிறாரு. ttv ops உருவாக்குன ராஜகுரு அவரு. அவங்க ரெண்டு பேரும் ஏன் சார் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க bjp?
இது இது இதெல்லாம் செய்திங்க.
ஆ முதுகுல வேற.
அப்பதானே நீங்க வந்து செய்தி போடுவீங்க.
ஆ
இதுக்கப்புறம் வந்து ttv dhinakaran ஏற்றுக்கொள்ளப்பட்டார்னு அது ஒரு ஹெட்லைன்ஸ் வரும் இல்லை.
ஆ ஆ
ஒரே ஒரே செய்தியா வந்துடக்கூடாதுங்க, அது ஒரே செய்தியா முடிச்சிடுவீங்க.
ம் ம்
sengottaiyan தலைமையில் ttv dhinakaran ops Sasikala இணைந்தார்கள்னாக்கா அப்புறம் என்ன இருக்குது?
ம்
ஒரு நாள் செய்தியால போயிடும். sengottaiyan இணை இணைவாரா, ttv dhinakaran இணைவாரா, இது ஒரு பத்து நாள் ஓட்டலாம் இல்லை, அது ஒரு விளம்பரம் இல்லை.
ம் ம். அப்ப ttv ops இன்னும் பிஜே
எல்லாம் அவங்க எல்லாம் வந்துருவாங்க. சசிகலாவை தவிர மற்ற அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க.
எல்லாரும் வந்துடும். சசிகலா சேர்த்துக்க மாட்டாங்க.
ஏன்னா அண்ணா திமுக பெண்களே இல்லை.
ம்.
நாலா பிரிஞ்சிருந்தாலும் நாலுலயும் வந்து யாருமே இல்லை. அவங்கள விட்டு அவங்க பழனிசாமி தலைமையில யார் இருக்கிறா சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு பெண் கிடையாது. அதே மாதிரிதான் இவங்க எல்லாருமே பெண்ணே இல்லை. சசிகலாவுக்கு வந்த ஆபத்து எப்ப இன்னைக்கு வந்ததுன்னா, ஜெயலலிதா இறந்த உடனே அண்ணா திமுகவில் இருந்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களும் ஒன்றுக்கு ஒன்றாக ஒருங்கிணைந்து ஏகோபித்து ஒருமனதாக சசிகலாவை தேர்ந்தெடுத்தாங்க. அன்னைக்கே amit shah முடிவு எடுத்துட்டார். ஓ, ஏகோபித்த தலைவியா ஏத்துக்கிறாங்கன்னா இந்த அம்மா வந்ததுன்னா நம்ம பிடியில பாஜக இருக்காது, பா பாஜக கையில அதிமுக இருக்காது.
தனக்கு வந்து பொம்மை தான் வேணும், பொம்மை மாதிரி இருக்கணும், டம்மியா. ம்
இப்பவும் பாருங்க, அந்த அம்மா வந்து sengottaiyan ஆதரவுன்ன உடனே
ம்.
சிபிஐ வழக்குன்றாங்க, வழக்கு போடுறாங்க, மிரட்டுறாங்க, நீ வரக்கூடாது, யார் வேணாலும் வர, நீ வரக்கூடாது.
ஆமா, வழக்கு போட்டு விட்டுருக்காங்க இப்ப. ம்
அமித்ஷாவுக்கு அந்த அளவுக்கு சசிகலா கட்டு பயங்கிற நடுங்கிறார், ஜன்னி வந்த மாதிரி நடுங்கிறார்.
ம்
அந்த அம்மா வந்துட்டு நம்ம காலின்றார்.
ம் ம்.
அது அந்த அம்மாவுடைய சக்தி நமக்கு நல்லா தெரியுது. அந்த அம்மா வந்தா அதிமுக அவங்க க நம்ம விட்டு போயிடும்.
ஆனா அவங்களும் ஒன்றும் bjp எதிர்க்கிற மாதிரி தெரியலையே.
அதனால தானே கேஸ் மேல கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆ. ம்
பரப்பன அக்ரஹாரத்திலிருந்து எவ்வளவு விளம்பரத்தோட வந்தாங்க.
ம் ம்
வந்து ஏதோ பெருசா பண்ண போறாங்கன்னு பார்த்தா அடுத்த நாள் பார்த்தா வீட்டுக்குள்ள போய் உட்காந்து ஆளையா காணோம்.
ம்
என்னன்னு பார்த்தா அன்னைக்கு அமலாக்கத்துறை பெருசா இருந்தது.
ம்.
இன்னைக்கு சிபிஐ கேஸ் தான் போட்டிருக்குது. இதே பழைய அமித்ஷாவா இருந்து பழைய அமலாக்கத்துறையா இருந்திருந்ததுன்னா என்ன அட்டகாசம் இருக்கு. இத்தனை நேரத்துக்கு சசிகலா உறவினர் வீடுகளில் சோதனை, அமலாக்கத்துறை அதிரடி, முக்கிய ஆவணங்கள் சிக்கின, கத்த கத்தையாக பணங்கள், இவ்வளவு செய்தி வந்திருக்கும்.
ம்.
ஒண்ணுமே வரலையே.
ம்.
ஏன்னா அமலாக்கத்துறையும் நீதிமன்றம் ஒரு ஒளி பண்ணிடுச்சு, யார் நீ அப்படின்னு கேட்டுடுச்சு.
ம்.
அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு பாஜக இவ்வளவு முயற்சிகளையும் நீங்க வந்து நீங்க கேட்ட sengottaiyan ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இவ்வளவு எங்க ஃபோக்கஸ் பண்ணணும்னா நீங்க அமித்ஷாவும் பாஜகவும் இன்னைக்கு அவங்க டெஸ்பரேட்டா இருக்காங்க, பதட்டத்துல இருக்கிறாங்க. அதுதான் இந்த இதெல்லாம்.
ம்.
ரஜினி வரல, விஜய் வந்து ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பழனிசாமிக்கு பெட்டு கட்டி பிரயோஜனம் இல்லை. என்டிஏ கூட்டணி ஆட்சி நீ ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. என்டிஏ கூட்டணி இது யார் இருக்கான்னு கேட்டால் யாருமே இல்லை. அப்புறம் கேட்டாக்கா ஜான் பாண்டியன்,
ம்.
இவர் எஸ்ஆர்எம் காலேஜ் பாரிவேந்தர், இந்த மாதிரி பெரிய தலைவர்கள், ஏசி சண்முகம், இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை சொல்றேன். ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒரு கோடி உறுப்பினர். இந்த மாதிரி கட்சியெல்லாம் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரும். அதனுடைய விளைவு என்ன ஆச்சு? மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக ஆளாயிடுச்சு.
ம்.
அதனாலதான் பத்து வருஷமா கொடியேற்றுறாரு modi.
ம்.
பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்போம், பாகிஸ்தானால் நமக்கு ஆபத்து, பாகிஸ்தானை ஒழிப்போம், வந்த வந்த முஸ்லிம்களை ஒழிப்போம், இதுதான் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது. முதல் முறையா உங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லுகிறேன், ஜிஎஸ்டி வரியை குறைப்பேன். ஆக ஜிஎஸ்டி வரி போட்டது தப்புங்கிறது அவர் ஒத்துக்கிறார், அது தன்னறியாம ஒத்துக்கிட்டார். மக்களை வாட்டி, யார் சொல்றது? நிர்மலா சீதாராமன்.
நீங்க தானே போட்டீங்க.
மக்களை வாட்டி வதைத்த ஜிஎஸ்டியை குறைத்து விட்டவனு இந்த மாடு போட்ட கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே எடுத்தவனே எடுத்து கொண்டாண்டின்னு சொல்லி பட்டுக்கோட்டை பாட்டு தான் ஞாபகம்.
ஆ. போட்டது நீங்க தானம்மா? ஆ.
இந்த புண்ணியவதி இன்னைக்கு சொல்லுது நான் பண்ணது தப்பு தான், ஒப்புதல் வாக்குமூலம். என்னன்னாக்கா மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க.
ம்.
முத காலமா இருந்திருந்தாக்கா இந்நேரம் அமலாக்கத்துறை எத்தனை ரைடு போயிருக்கு சசிகலா வீட்டுக்கு.
ம்.
ஸோ கடைசியா இவங்க பார்த்தாங்க, sengottaiyan அவரை பிடிச்சாங்க, அவரு சரின்னு வந்துட்டு இப்போ அவர் தான் அவர்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம். இப்ப அடுத்து அவர் தான் பொதுச் செயலாளர். அவர் தான் பொதுச் செயலாளர்.
பழனிசாமி ரொம்ப நாள் இது பண்ண மாட்டார்.
ம்.
அப்புறம் அவர் அப்புறம் அமித்ஷா கூப்பிடுவார், என்ன என்ன eps என்ன பெருசாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டார். ஆளும் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அவங்க சொ நீங்கள் சொன்னதுக்காக தான் நான் மாட்டேன்னு என்ன போய் சேர்ந்துக்கிட்டுங்களான்னா சேர்ந்துக்க போறாரு.
ம்.
என்ன உனக்கு என்னப்பா eps, உனக்கு என்னப்பா அந்த காரு, அரசாங்க காரு, பங்களா, அந்த செக்யூரிட்டி அது கொடுத்தா போதும் இல்லை, அது கொடுத்தா போதுங்க, அதுக்கு மேலே எனக்கு என்னங்க, நான் அதுக்கு தான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான் எடப்பாடி.
ஆனால் ஒரு விஷயத்தை க பழனிசாமி நிறைவேற்றிருக்காரு, அதை நீங்கள் பாராட்டு சொல்லணும்.
ஒரே கட்சி ஒரே தலைவர்னார், அதை நிறைவேற்றிட்டார்.
ம். ம்.
ஒரே ஒரு கட்சி, அதுக்கு அவர் மட்டுமே இருக்காரு தலைவனா, வேற தொண்டர்களும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது, தனியா த அவர் மட்டுமே இருக்கார்.
ம். ஆ, ஆ.
அதை நிறைவேற்றி காட்டிட்டார்.
ம்.
இன்னைக்கு அவர் கட்சியில யார் இருக்கா நீக்கிறது, இனிமேல் நீக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை, முடிஞ்சு போச்சு, எல்லாம் எல்லாத்தையும் நீக்க.
எல்லாரையும் நீக்கியாச்சு. அவரே நீக்கிக்கிட்டா தான் உண்டு. அப்போ ops அப்போ ops ttv sengottaiyan தனி அணியாகி பாஜக அவங்கள இயக்கிறோம்.
ஆக பழைய eps அனாதையாக்கிட்டு அவங்க போயிட்டாங்க, அவ்வளோ. இப்போ eps அனாதையா நிற்கிறாரு, இனிமேல் அவர் நீக்கிறதுக்கு யாரும் இல்லை.
ம், ம். ம். ம்.
கேபி ப கேபி முனுசாமியும் சி வி சண்முகத்தை தவிர வேறு யார் இருக்கா அவரு?
சி வி சண்முகமும் அடுத்து இறங்கிருவாரு.
ரொம்ப மோசம்னாக்கா அவர் விட்டு ஓடிட்டு
சி வி சண்முகம் போய் டெல்லியில பாத்துருவாரு.
அவ்வளோதான். கூப்பிட்டா போயிடுறப்ப வேலுமணி ரங்கமணி என்னங்க பண்ணாங்க?
ம்.
இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்க போனாங்க? அது காணமே. அவங்க தானே போன தடவை உங்க எலெக்ஷன்ல இந்த கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்க வச்சது அவங்க தானே.
ம், ம்.
அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு உங்களோட இல்லையே.
ம்.
அவங்களும் போய் பேரம் பேசுனாங்க. அவங்கள விட sengottaiyan பெட்டர்னு சொல்லி தானே இவங்க கொடுத்துட்டாங்க, sengottaiyan கொடுத்துட்டாங்க.
ம், ம். கண்டிப்பா. அப்ப sengottaiyan டெல்லி பயணம், அடுத்ததா பாஜகவின் திட்டம், இதுதான் நடக்க போகுது. எடப்பாடி தான் பாவம் இப்ப அனாதையா நிக்கிறாரு, யாரை நீக்கிறதுன்னு தெரியாம. எல்லாமே பாஜக சூழ்ச்சி, டெல்லியினுடைய நாடகம், சதிவலையில் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அதிமுகவின் தொடக்கத்திலிருந்தே, இன்னும் சொல்லப்போனா எம்ஜிஆர் திமுகல இருந்திருந்தே பல்வேறு வரலாறுகளை தெரிந்தவர், அறிந்தவர், பார்த்தவர் அப்படிங்கிற அடிப்படையில ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.